Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கதிர் டிரைவர் வேலைக்கு போயிட்டு லேட்டாக வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்து ராஜு கதிர் கிட்ட போயிட்டு, இனிமே நீங்கள் இந்த டிரைவர் வேலைக்கு போக வேணாம் கதிர், நீங்கள் இவ்வளோ லேட்டாக வீட்டுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கதிர் இருந்துட்டு, இங்கே பாரு ராஜு, என்னை வேலைக்கு போ போக வேணான்னு சொல்ல நீ யாரு, நான் வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜு இருந்துட்டு, அதே போல தாங்க நானும் சொல்கிறேன், என்னை டியூஷன் நடத்த போ போக வேணான்னு சொல்ல இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாரு, நானும் டியூஷன் நடத்த போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கதிர் இருந்துட்டு, நீ டியூஷன் நடத்த போகிறதுனால இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, உன்னுடைய அப்பாவும் சித்தப்பாவும் என்னுடைய அப்பாவை கேவலமாக பேசினாங்களே அதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜு இருந்துட்டு, இப்போதான் இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, நானும் டியூஷனுக்கு போகிற விஷயம் எங்கள் வீட்லேயும் தெரிஞ்சிருச்சு, இனிமே நான் டியூஷன் நடத்த போவேன் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இனி வரப்போகிற எபிசோட்ல எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.